எண்ணாவது வட்டப்பாதையில் எலக்ட்ரானின் ஆற்றல் போர் மாதிரி. போரின் அணு மாதிரியில் எலக்ட்ரான்கள் நிலையான வட்டச் சுற்றுப்பாதையில் அணுக்கருவை சுற்றி வருகின்றன. ஒவ்வொரு வட்டப்பாதைக்கும் ஒரு திட்டவட்டமான ஆற்றல் உள்ளது. ஒவ்வொரு வட்டப்பாதைக்கும் ஒரு திட்டவட்டமான ஆற்றல் உள்ளது. இது அணுக்கருவிலிருந்து அதன் தூரத்தை பொறுத்து அமைகிறது. ஒரு எலக்ட்ரானின் ஆற்றல் குவாண்டமாக்கப்படுகிறது. அதாவது எலக்ட்ரானின் ஆற்றல் சில அனுமதிக்கப்பட்ட மதிப்புகளை மட்டுமே கொண்டிருக்க முடியும். இடையில் எந்த மதிப்பும் இருக்கக்கூடாது. எண்ணாவது சுற்றுப்பாதையில் ஒரு எலக்ட்ரானின் ஆற்றலை கொண்டு கீழ்கண்டவற்றை நாம் புரிந்து கொள்ளலாம். ஒன்று, அணுவின் நிலைத்தன்மை. இரண்டு, ஹைட்ரஜன் நிறமாலை கோடுகள். மூன்று, ஆற்றல் மாற்றங்களை விளக்க உதவுகிறது. இது நவீன அணு இயற்பியலுக்கான அடிப்படையை உருவாக்குகிறது மற்றும் நீட்டுக்கு மிகவும் முக்கியமானது. நிலை மின்னழுத்த ஆற்றல் அப்சிலான் என் பிளஸ் இசட் இ மின்னூட்டம் கொண்ட அணுக்கருவுக்கும் மைனஸ் இ மின்னூட்டம் கொண்ட எலக்ட்ரானுக்கும் இடையிலான மின்னியல் விசை ஒரு ஆற்றல் மாற்றா விசையாகும். எனவே எண்ணாவது சுற்றுப்பாதையில் நிலை மின்னழுத்த ஆற்றலுக்கான சமன்பாடு epsilon n equals minus one upon four pi epsilon naught Z E square divided by R N. R N என்பது எண்ணாவது சுற்றுப்பாதையின் ஆரம். அதற்கான சமன்பாடு R N equals epsilon naught H square divided by pi m E square multiply N square divided by Z. இந்த மதிப்பை நாம் அப்சிலான் எண்ணில் பிரதியிட வேண்டும். பிரதியிட்டால் நமக்கு கிடைப்பது epsilon n equals minus one upon four pi epsilon naught Z E square divided by R க்கு பதிலாக epsilon naught H square divided by pi m E square multiply N square divided by Z. இங்கு pi m E square Z என்பது நியூமரேட்டருக்கு சென்றுவிடும். Z multiply Z என்பது Z square என்றும், E square multiply E square என்பது இ பவர் போர் என்றும், epsilon naught multiply epsilon naught என்பது எப்சிலான் not square என்றும் நாம் சுருக்கி எழுதுவோம்.
எனவே epsilon n equals minus m e power four divided by four epsilon naught square h square multiply z square divided by n square. இது ஒரு முக்கியமான சமன்பாடு. இதை நாம் தனியாக எழுதிக் கொள்வோம். Epsilon n equals minus m e power four divided by four epsilon naught square h square multiply z square divided by n square. இரண்டு, இயக்க ஆற்றல் K E N. என்னாவது சுற்றுப்பாதையில் இயக்க ஆற்றல் K E N equals half m V N square. V N என்பது என்னாவது சுற்றுப்பாதையில் எலக்ட்ரானின் வேகம். அதற்கான சமன்பாடு V N equals E square divided by two epsilon naught h multiply Z by N. இந்த மதிப்பை K E N இல் நாம் பிரதியிட வேண்டும். பிரதியிட்டு V N க்கான இருமடியை கண்டுபிடிப்போம். நமக்கு K E N equals one divided by two multiply m multiply e power four divided by four epsilon naught square h square multiply z square divided by n square. இதை நாம் சுருக்க நமக்கு கிடைப்பது K E N equals m e power four divided by two times four is eight epsilon naught square h square multiply z square divided by n square. இதை தனியாக எடுத்து எழுதிக் கொள்வோம். K E N equals plus m e power four divided by eight epsilon naught square h square multiply z square divided by n square. இந்த இரண்டு சமன்பாட்டை நாம் பார்க்கும் பொழுது இதில் சில ஒற்றுமைகள் இருக்கின்றன. எனவே இதற்கான தொடர்பை பற்றி நாம் படிப்போம். அப்சிலான் n மற்றும் K E N இடையிலான தொடர்பு. அப்சிலான் n என்பது மைனஸ் டூ டைம்ஸ் K E N. நாம் இயக்க ஆற்றலை மைனஸ் இரண்டால் பெருக்க நமக்கு நிலையாற்றல் கிடைக்கும். Epsilon n equals minus two time K E N. மொத்த ஆற்றல் E N. இது இரண்டு ஆற்றல்கள், இயக்க ஆற்றல் மற்றும் நிலையாற்றல், நிலை மின் ஆற்றல் இரண்டுக்கான கூடுதல் ஆகும்.
அப்சிலான் என்பதை நாம் மைனஸ் டூ K E N என்று கண்டுபிடித்து அதை பிரதியிட்டிருக்கிறோம். எனவே மொத்த ஆற்றல் E N என்பது மைனஸ் K E N க்கு சமம். இயக்க ஆற்றலை நாம் மைனஸ் ஒன்னால் பெருக்க நமக்கு மொத்த ஆற்றல் கிடைக்கும். மொத்த ஆற்றல் எப்பொழுதும் எதிர்க்குறியையே பெற்றிருக்கும். E N equals minus K E N. E N equals minus M E power four divided by eight epsilon naught square H square multiply Z square divided by N square. இதை தனியாக எழுதுவோம். E N equals minus M E power four divided by eight epsilon naught square H square multiply Z square divided by N square. நாம் மொத்த ஆற்றலுக்கான சமன்பாட்டை படித்தால் அதிலிருந்து நாம் இயக்க ஆற்றலை கண்டுபிடித்து விடலாம். மொத்த ஆற்றலை மைனஸ் ஒன்னால் பெருக்க நமக்கு இயக்க ஆற்றல் கிடைக்கும். மற்றும் மொத்த ஆற்றலை நாம் இரண்டால் பெருக்க நமக்கு அப்சிலான் என் கிடைக்கும். ஹைட்ரஜன் அணுவிற்கு Z equals one. E N equals minus M E power four divided by eight epsilon naught square H square Z என்பதற்கு பதிலாக ஒன்று என்று பிரதியிட்டு divided by n square joule என்று கிடைக்கிறது. இங்கு M, E, epsilon naught, H இவை யாவும் மாறிலிகள். இவற்றை நாம் பிரதியிட்டு மற்றும் ஜூலில் உள்ள மதிப்பை எலக்ட்ரான் வோல்ட்டுக்கு மாற்ற நமக்கு E N என்பது மைனஸ் பதிமூணு புள்ளி ஆறு பெருக்கல் one divide by n square electron volt கிடைக்கிறது. E N equals minus thirteen point six times one upon n square electron volt. இது ஒரு முக்கியமான சமன்பாடு ஆகும். ஆற்றல் மட்டத்தை பற்றி படிக்கப் போகிறோம். முதல் வட்ட சுற்றுப்பாதை n equals one. இது அடிநிலை என்று அழைக்கப்படுகிறது. இதன் ஆற்றல் E one equals minus பதிமூணு புள்ளி ஆறு எலக்ட்ரான் வோல்ட். N என்பதை நாம் ஒன்று என்று பிரதியிட்டுள்ளோம். இரண்டாவது சுற்று சுற்றுப்பாதை, இதை நாம் முதல் கிளர்வு நிலை என்று அழைக்கிறோம். இங்கு இரண்டாவது வட்டப்பாதையில் ஆற்றல் மைனஸ் மூன்று புள்ளி நான்கு எலக்ட்ரான் வோல்ட். N என்பது இரண்டு என்று பிரதியிட்டு பதிமூணு புள்ளி ஆறை நான்கால் வகுக்க நமக்கு E two என்பது மைனஸ் மூணு புள்ளி நாலு எலக்ட்ரான் வோல்ட் என்று கிடைக்கும். மூன்றாவது வட்டப்பாதை, இது இரண்டாம் கிளர்வு நிலை என்று அழைக்கப்படுகிறது. இங்கு இ த்ரீ ஆற்றல் minus one point five one electron volt. இதுபோல் n equals நாலு. இது மூன்றாம் கிளர்வு நிலை. இதன் ஆற்றல் E four equals minus zero point eight five electron volt. N equal to ஐந்து. இது நான்காம் கிளர்வு நிலை. இங்கு ஆற்றல் E five equals minus zero point five four electron volt. ஆற்றல் உயரச் செல்ல செல்ல அதற்கான இடைவெளி குறைந்து கொண்டே செல்லும். N என்பது ஈரில்லா வட்ட சுற்றுப்பாதை. இங்கு ஆற்றல் சுழி ஆகும். மேலே செல்ல செல்ல குறைந்த எதிர்க்குறி ஆற்றல் இருப்பது ஆற்றல் அதிகரிக்கிறது என்பதை குறிக்கிறது. முக்கிய குறிப்பு: மிக நெருக்கமான சுற்றுப்பாதை n என்பது ஒன்று மிக குறைந்த ஆற்றலை கொண்டுள்ளது. இது அடிநிலை என்று அழைக்கப்படுகிறது. உயர் சுற்றுப்பாதைகள் n என்பது இரண்டு, மூன்று, நான்கு குறைவான எதிர்க்குறி ஆற்றலை கொண்டுள்ளன. எலக்ட்ரான் குறைந்த இறுக்கத்துடன் பிணைக்கப்பட்டுள்ளது. நிலைகளுக்கு இடையிலான ஆற்றல் வேறுபாடு n அதிகரிக்கும் போது குறைகிறது. ரிட்பெர்க் ஆற்றல். ஒரு ரிட்பெர்க் அலகு என்பது ஹைட்ரஜனின் அடிநிலை ஆற்றல். ஒரு ரிட்பெர்க் அலகு என்பது மைனஸ் பதிமூணு புள்ளி ஆறு எலக்ட்ரான் வோல்ட். ஒரு ரிட்பெர்க் அலகு என்பது ஹைட்ரஜனின் அடிநிலை ஆற்றல் மைனஸ் பதிமூணு புள்ளி ஆறு எலக்ட்ரான் வோல்ட்டுக்கு சமம். எதிர்க்குறியின் காரணம்: முடிவில்லா தொலைவில் ஆற்றல் என்பது சுழி. எலக்ட்ரான் ஆற்றல் முடிவில்லா தொலைவில் சுழி. பிணைக்கப்பட்ட எலக்ட்ரான் எதிர்க்குறி ஆற்றலை கொண்டுள்ளது. NEET குறிப்புகள். நினைவில் கொள்ள வேண்டிய சமன்பாடு. இது ஹைட்ரஜன் அணுவுக்கு E N equals minus பதிமூணு புள்ளி ஆறு electron volt divide by n square ஆகும். நேரடி சமன்பாடு. அடிநிலை ஆற்றலுக்கு மைனஸ் பதிமூணு புள்ளி ஆறு எலக்ட்ரான் வோல்ட். அதிக நிலைகளை பெற n ஸ்கொயரால் நாம் வகுக்க வேண்டும். எம்சிக்யூ விழிப்புணர்வு. அப்சிலான் என் என்பது மைனஸ் டூ கேஇஎன் க்கு சமம். நிலையாற்றல் என்பது மைனஸ் ரெண்டால் இயக்க ஆற்றலை பெருக்க வேண்டும். மொத்த ஆற்றல் இஎன் என்பது மைனஸ் கேஇஎன் க்கு சமம். இயக்க ஆற்றலை எதிர்க்குறியால் பெருக்க நமக்கு மொத்த ஆற்றல் கிடைக்கும். கருத்து சரிபார்ப்பு. என் அதிகரிக்கும் போது ஆற்றல் அளவுகள் நெருங்குகின்றன.